ஒரு திட்டத்தின் பயன்கள் மக்களை சென்றடைந்தால்தான் அது திட்டம் என்று கருதப்படும். ஆனால் கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் இதற்கு முற்றிலும் முரணான நிலை நிலவுகிறது. 2021ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை 5 நிதிநிலை அறிக்கைகளை திமுக அரசு சமர்ப்பித்துள்ளது. மேற்படி நிதிநிலை அறிக்கைகளில் 8500 பேருந்துகள் புதிதாக வாங்கப்படும் என்றும் திமுக அரசு அறிவித்தது. ஆனால் அறிவிப்பில் கால் பகுதி பேருந்துகள் கூட வாங்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகளின் கூற்றுப்படி மேற்கு தாம்பரத்திலிருந்து மண்ணிவாக்கம், முடிச்சூர், வண்டலூர் போன்ற பகுதிகளுக்கு பிற்பகல் 7 மணி முதல் 8 மணி வரை 12 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும். ஆனால் வெறும் 3 பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுவதாக கூறுகின்றனர். அதிக கூட்டத்தால் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் ஏற முடியாத அவல நிலை நிலவுகிறது. இதன் காரணமாக பெரும்பாலான பயணிகள் ஒவ்வொரு நாளும் கூடுதலாக 40 முதல் 50 ரூபாய் செலவிட வேண்டிய கட்டாயத்திற்கு ஏழை எளிய மக்கள் ஆளாக்கப்பட்டுள்ளனர். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதற்கேற்ப tamil nadu முழுவதும் இதே நிலைமைதான். இதுகுறித்து போக்குவரத்து கழக அதிகாரிகளிடம் கேட்டபோது சாலை பணிகள், மெட்ரோ ரயில் திட்டப் பணிகள் போன்றவை காரணமாக பயண நேரம் அதிகமாகிவிட்டதாகவும் புதிதாக 1500 கூடுதல் பேருந்துகளை வாங்க இருப்பதாகவும் போக்குவரத்து கழகத்தினர் தெரிவிக்கின்றனர். இதிலிருந்து மக்களின் தேவைக்கேற்ப பேருந்துகள் இயக்கப்படுவதில்லை என்பதும் புதிய பேருந்துகள் நிதிநிலை அறிக்கையில் சொன்னதற்கேற்ப வாங்கப்படவில்லை என்பதும் தெளிவாகிறது. இதன் காரணமாக அவதிப்படுபவர்கள் ஏழை எளிய மக்கள்தான். மொத்தத்தில் தமிழ்நாட்டில் பேருந்துகள் இயங்கும் எண்ணிக்கை என்பது காகித வடிவில்தான் இருக்கிறது என்பதை கள யதார்த்தம் சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் திமுக அரசோ தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்படுகிறது என்று விளம்பரம் மட்டும் செய்கின்றனர். இதன் விளம்பரம் எல்லாம் இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான். ஏனென்றால் மக்கள் விரோத அரசின் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி.